Okay, your time start now. தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள
முன்னாள் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் சி பால்மேலி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்ற அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கான்ட்ராக்டர் வெங்கலக்குறிச்சி வி கருமலையா சார்பாக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கையால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ்பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி சேவுமூர்த்தி ஐயனார் துணையோடு இளவா நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவ தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனி அன்பு தம்பிகள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு மாறன் போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, இல்ல ஓரமா வந்துருங்க.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டி வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
மேடைக்கு முன்னாடி கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணே மணி அண்ணே பச்சை வேஷ்டி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம்
நல்லூர் சீமையிலே ஐயனார் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு
மாற்றம் தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னாரின் புகழை நிலைநாட்டிடவோ
இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
ஐயனார் லவர்ஸ் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கான்ட்ராக்டர் வெங்கலக்குறிச்சி we Karumalayan சார்பாக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு இளவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு வீரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என உறக்கச் சொல்லிய
ஐயா பசும்பொன்னார் மண்ணிலே ரெக்கு மோகன் அவரது காலை சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
துட்டிப்பான காளையா,
துட்டி துடிக்கின்ற வீரர்களா?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா?
மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பானே. முன்னாடி இருக்கிறவங்க
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான நல்லூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகின்றிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு வர்ணனையாளருக்கு வசனம் எழுதி கொடுக்கின்ற
வடமஞ்சு விரட்டில் வர்ணனையாளர்களுக்கு உயிராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி கோட்டை மண்ணின் மைந்தர், முன்னாள் ராணுவ வீரர் அருமை தாத்தா அழகர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாகவும் நல்லூர் கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை சீமையா
மதுரை மாநகரா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு தூங்காத நகரமா
சிவகங்கை சீமையா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான நல்லூர் மண்ணிலே காலையும் சிலி சிலிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
ஆடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுமே முன்னாடி நிற்கிறவங்க.
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்,
மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கும்,
தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
நூத்தி எட்டு துறை சார்ந்த அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு,
வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்,
கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு,
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்,
உள்நாடு வாழ் மக்களுக்காக வெளிநாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளம் யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற
காளையார் கோவில் நகர் PK Media அன்பு சொந்தங்களுக்கும்
கண்டிலான் தங்க பாண்டி அவர்களுக்கு
மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பரிசு பொருட்களை பரிசு தொகையை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற
அத்துணை அன்பு உள்ளங்களுக்கு
இந்த தருணத்திலே ஐயனார் லவர்ஸ் நேதாஜி இளைஞர்கள் சார்பாக
மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்புக் குழுவினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வெங்கடக்குறிச்சி கான்ட்ராக்டர் we Karumalaiyar சார்பாக
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கவுள்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேவுமூர்த்தி ஐயனார் துணையோடு இளவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
முத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்க போவது மதுரை மாநகர் தூங்காத நகரமா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வரிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே பன்னிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு
முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வெங்கலக்குறிச்சி கான்ட்ராக்டர் we Karumalayan சார்பாக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சேவமூர்த்தி ஐயனாரோடு இளவா நண்பர்கள் காரைக்குடி மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிறநாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்தமாரியம்மன் கொட்டாப்பட்டி கண்ணனின் அன்பு தம்பிகள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு வலிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கை தட்டுங்கள். கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குழாவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே பன்னிரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்துடைய சொந்த உரிமை மீட்புக் குழுவினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வெங்கலக்குறிச்சி கான்ட்ராக்டர் கருமலையான் சார்பாக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட காரைக்குடி சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு இளவா நண்பர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டம்
கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அனை தூவ தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை உள்ள கொண்டாட டீம் வந்தாச்சு. தூவ தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை உள்ள வந்துருங்க.
இந்த கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சொன்ன உடனே முந்தைய சுற்று நடந்துகிட்டு இருக்கும் போதே உள்ள இந்த வீரர்களுக்கு எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாகவும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை விரைந்து வாங்க. சாக்குளம் காளையினுடைய உரிமையாளர் மாயக்கிழவனை கூப்பிடுறாங்க, விழா மடிக்குவாங்க. சாக்குளம் காளையினுடைய உரிமையாளர்.